80 கோடியை ஆட்டைய போட்ட ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான் வந்து பரபரப்பா தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர் சந்திப்பில் அமைச்சர்கள் ஊழல், திமுக அமைச்சர் ஊழல், அண்ணா திமுக அமைச்சர் ஊழல், காங்கிரஸ் ஊழல், தோ பட்டியல் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது, என்கிட்ட பட்டியல் இருக்குது, கூடிய சீக்கிரம் வெளியிட்டுருவேன், 5ஆம் தேதி 10ஆம் தேதின்னு சொல்லி பரபரப்பை தமிழ்நாட்டில் கிளப்பிக்கிட்டே இருப்பார். ஆனா அண்ணாமலை அவர்கள் பிஜேபி கட்சி பணத்தை 80 கோடியை ஆட்டையை போட்டதாக இன்று சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லாமல் பிஜேபி கட்சியில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டையே மிக பரபரப்பாக பேசப்படுகிறது. அண்ணாமலை அவர்களின் நியூஸ் தான் பரபரப்பாக இருக்குது இப்ப தமிழ்நாட்டில். அப்படி எப்படி அண்ணாமலை வந்து ஆட்டையை போட்டாரு, இது யாரு சொல்றது? பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து 80 கோடி ரூபாய் பிஜேபி கட்சி பணத்தை நிதியை ஆட்டையை போட்டதாக நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா மரியதாஸ் மாமா பையன் மரியதாஸ் அவர்கள் வந்து இப்பதான் வெளியிட்டிருக்கிறாரு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆளு சொல்றது எல்லாமே பொய்யா தான் இருக்கும். வேணா அவன் சொல்றதும் தமிழ்நாட்டு மக்கள் யாரும் ஏத்துக்கிறது இல்லை. இருந்தாலும் இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து 80 கோடி ஆட்டையை போட்டதாக ஆதாரபூர்வமாக மரியதாஸ் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டதால அந்த கட்சியில மிக பரபரப்பா பேசப்படுது. வந்து பாத்தீங்கன்னா அவரை கட்சியை விட்டு நீக்குவதற்கான வேலையும் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. இல்ல நீக்கிட்டாங்களா, இல்ல நீக்க போறாங்களா, இல்ல கூடிய சீக்கிரம் நீக்கிடுவாங்களா அப்படின்னு என்னன்னு தெரியல. அப்படி எப்படிதான் இந்த 80 கோடியை ஆட்டையை போட்டாரு? இந்த 80 கோடியை ஆட்டையை போட்டு லண்டனுக்கு இப்ப இடையில போனார் இல்லைங்களா? இப்ப லண்டன்ல போயிட்டு இந்த பணத்தை பூரா இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. நான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு புருடா விட்டுட்டு அங்க போயிட்டு இந்த பணத்தை பூரா ஒரு பிசினஸ்ல அக்கௌண்ட்ல பணத்தை வந்து போட்டுட்டு வந்திருக்கிறாரு. இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரியதாஸ் என்ற ஒரு நபர் வந்து யூடியூபர் வந்து ஆதாரத்தோடு, ஏன்னா இவரும் ஒரு மரியதாசும் ஒரு பிஜேபி கைகூலி தான், RSS கைகூலி தான், பணம் தந்தா எப்படி வேணாலும் பேசுவான். அவன் வந்து தான் வெளியிட்டு இருக்கிறான். இது கண்டிப்பாக பரவலாக முன்னவே பேசப்பட்டது. இது கையும் கள்ளவுமாக அண்ணாமலை அவர்கள் பிடிபட்டார். இனி பிஜேபி அண்ணாமலையை என்ன செய்யும் என்று தெரியவில்லை. இதன் பிறகுதான் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்று தெரிகிறது. அன்பான தோழர்களை, வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்.